நான் காணாமல் போன ஆடல்லவா, கர்த்தர் என்னை தேடுகிறார். இந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்போம், எல்லாருக்கும் பிடிக்கும். உண்மைதான் அது. பாவத்திலோ தவறிலோ உழன்று கிடக்கின்ற பொழுது இயேசு தேடிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய அன்பு வந்து கொண்டே இருக்கிறது. அவரது அன்பை உணர்ந்தால் திரும்பி வந்து விடுவோம். தேடி வந்த ஆயன் மகிழ்ச்சி கொள்வார். நல்ல ஆயன் என்ற அந்த உருவகம் இயேசுவுக்கு மிக மிக பொருத்தம். வழி தவறி போனவை, வியாதியாயிருப்பவை, அடிபட்டு காலடிபட்டு நொண்டுபவை, இப்படி எங்கேயெல்லாம் அன்பும் பரிவும் தேவைப்படுகிறதோ அங்கேயெல்லாம் நல்ல ஆயன் ஆடுகளுக்கு கொடுக்கிறார். இயேசுவும் அதை தான். நாம் அவருடைய மந்தை. திரும்பி வருவோம். ஒருவேளை நாம் நல்லுறவில இருந்து அந்த ஆயனுடைய அன்பை அனுபவித்து கொண்டிருந்தால், இதே போல தடுமாறிக் கொண்டிருப்பவர்களை, பாவத்தில் இருப்பவர்களை, கடவுளை விட்டு விலகி செல்பவர்களை தீர்ப்பிடாமல் அவர்களுக்கு அந்த கடவுள் அன்பை கொண்டு போவோம். அவர்களுக்காக ஜெபிப்போம். அவர்களுக்கு நல்ல ஆயனுடைய அன்பை காட்டுவோம். அது மற்றொரு பக்கம் நாமும் ஆயரைப் போல நல்லவர்களாக வாழ, இயேசுவைப் போல நல்வழியில் நடக்க மிகப்பெரிய வாய்ப்பு. இறைவன் என்னென்னு வாழ்த்து பெறுவாராக.